வானதிரையன் குப்பத்தில் வீட்டிற்கு பின்புறம் புகுந்த முதலையால் பரபரப்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்து வீரசோழபுரம் அருகே வானதுரையன் குப்பம் கிராமத்தில் பிள்ளையார் கோயில் தெரு திருவள்ளுவர் என்பவரது வீட்டின் பின் தோட்டத்தில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சிக்குள்ளாகினர். இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டு பொதுமக்கள் உதவியுடன் காவல்துறையினர் முதலையை பிடித்து வைத்துள்ளனர்.
மூஞ்சி வாழலாம் இருக்குது, அதான் இருக்கு வாய்.
இந்த பக்கம் தான் இருக்குது.
நேருக்கு வாய்.
தான்
மாதிரி வந்திருக்கணும். வேற ஒன்றும் கதை இல்லை. கிட்ட போயிடும். இல்லை, லாய் பிடிச்சிட போகுது தம்பி. மூஞ்சி வாழலாம் இருக்குது, அதான் இருக்கு வாய்.
இந்த பக்கம் தான் இருக்குது.
நேருக்கு வாய்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.